போகிற என் புள்ள மாரியே நான் எல்லாருக்கும் நல்லா சம்பாதிச்சு கொடுத்துட்டு வரேன்.
ரொம்ப நன்றிம்மா.
நான் பாகுபாடும் பார்க்க மாட்டேன்.
ம் பாகுபாடு நீ வர்ற காலத்தில் பாகுபாடெலாம் பார்த்து என்ன பண்ண?
நான் அந்த நாலு மனுஷாள்,
ஆ ஆ அதான் அதான் எங்கள் எங்கள் அம்மா எல்லாம் இன்னமும் பாகுபாடு பார்த்து தான் தெரியுது.
நான் அந்த நாலு மனுஷாள். நான் எனக்கு எழுபத்தி ஒரு வயசு ஆகுது. எழுபத்தி சொல்லுவாங்க சொல்லுவாங்க சொல்லுவாங்களே எழுபத்தி ஒன்றுண்டா.
எழுபத்தொன்று ஆயிடுச்சா? பரவாயில்லையே, இளமையாக இருக்கீங்களே. அதானே
எனக்கும் ஒன்றாட்டம் ஒரு பையன் ஒரு பொண்ணு தான்.
பாருங்க, எழுபத்தொரு வயசா எங்கே இருக்கீங்களே.
எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு.
பாய், போய்ட்டுவா.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஆ சரி சரி. காய்ஸ், அந்த அம்மாவுக்கு வந்து எழுபத்தொரு வயசு ஆயிடுச்சா, இன்னமும் வேலை செஞ்சுட்டு மாசாக இருக்காங்க. மாசா அவங்க என்ன சொல்கிறது, அவங்க எழுபத்தொரு வயசு ஆயிருக்குன்றாங்க, இன்னமும் அவங்க உழைச்சி சாப்பிட்டுக்கிறாங்க. நான் யாரும் எதையும் சொல்ல, கருத்து ஒன்றும் சொல்ல, இருந்தாலும் அவங்க எப்படி சொல்கிறது, வர்றவங்க கஸ்டமர்லாம் ரொம்ப பொலைட்டாக. இப்போ நீங்கள் பத்து ரூபாய்க்கு எங்கே அந்த மீன் விற்கிதுன்னா ஒரு ஒரு நாற்பது ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னு வைங்களேன், அவங்களாவே அவங்க கையை தண்ணி எறியாமல் ரெண்டு மீன் மூணு மீன் எக்ஸ்ட்ரா எடுத்து போட்டு விட்டுருது. அவங்க நல்லா நல்லா இது பண்ணாங்க. ஓகே காய்ஸ், ரூம் போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அவ்வளோதான் காய்ஸ், ரூம் போயிட்டு நம்ம trip going to be end. கா நாளைக்கு காலையில் return to home travel trip போடலாம்ல. ஹோம் ட்ராவல் வந்து எப்படி நம்ம போகிறோம், விழுப்புரம். ஆக்சுவலாக வந்த வழியில் போனோம்னா நம்ம சீக்கிரம் போய்க்கிறவே முடியாது, வாய்ப்பே இல்லை அதுக்கு. நம்ம எவ்வளோ லேட்டானாலும் பரவாயில்ல, நம்ம பத்து கிலோமீட்டர் இருபது கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா ஆனாலும் பரவாயில்ல, வேறு ட்ரிப்பில் தான் வேறு வழியில் தான் போய் ஆகணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப மோசம் கைஸ். வந்த வழி உங்களுக்கே தெரியும் எப்படி இருந்ததுன்னு. இங்கே த தண்ணி போல, அதாவது தர்பூஸ் தர்பூஸ் வந்து இங்கே விளையுதுன்னு நினைக்கிறேன். எங்கே பார்த்தாலும் தர்பூஸ் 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 தான். இங்கே நிறைய இங்கே நிறைய இடத்துல அதான் தர்பூஸ் தான் வச்சுருக்காங்க. ஐயா கண்ணே ஒன்றும் தெரிலங்க.